Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம குமிட்டி கீரை கடையல் எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்க போகிறோம். குமிட்டி கீரை கிடச்சதுன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிப்பியை. குமிட்டி கீரை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குமிட்டி கீரை கடையல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பருப்பு போட்டு தான் நான் அந்த கடையல் பண்ண போகிறேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற குமிட்டி கீரையை நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறோம். பாசிப்பருப்பு கழுவி நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இது கூட தக்காளி, பச்சை மிளகா, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கீரையை வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு அந்த கீரையே வெந்துடும், தண்ணி நமக்கு நல்லா வத்திரும். இப்போ பாருங்கள், கீரை நம்மளுக்கு வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து நல்லா கடைஞ்சிடலாம். கீரையை நல்லா கடையிறதுக்கு முன்னாடி தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சிடலாம். தேங்காய் கூட வெங்காயம், கொஞ்சம் சீரகம், பெருஞ்சீரகம் போட்டு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுட்டு இது கீரை கூட நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து நம்ம வேக விடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளித்து ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெயில் கடுகு, வெங்காயம், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கடைஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா கீரையில், அதில் நம்ம இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு குமிட்டி கீரை பருப்பு கடையில் ரெடி ஆகிட்டு. குமிட்டி கீரை கிடச்சதுன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.